சில நாட்கள் வந்து உலக வரலாற்றில் நாம் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும். அப்பேற்பட்ட ஒரு தினம்தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. ஆமாம், இன்றைக்கு தான் இந்து முன்னணி பேரியக்கம் துவக்கப்பட்ட நாள். கரூரில் நடந்த ஆர்எஸ்எஸ் பேரியக்கத்தினுடைய மாநில செயற்குழுவில் ஒரு இயக்கம் வேண்டும். எப்பேற்பட்ட இயக்கம்? களத்தில் இறங்கி இந்த மதமாற்றத்தை முறியடிப்பதற்காக, இந்து மதத்தின் பெருமைகளை பரப்புவதற்காக, எங்கெல்லாம் இந்து மதத்தை இழிவுபடுத்துகிறார்களோ அங்கெல்லாம் குரல் கொடுப்பதற்காக, இந்து மதத்தினுடைய பெருமைகள் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக, ஜாதி வாரியாக பிரிந்து கிடக்கு பிரிந்து கிடக்கின்ற இந்துக்களை ஒன்றிணைப்பதற்காக, இன்னும் பல விஷயங்களுக்காக இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச ஒரு இயக்கம் வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு இயக்கத்தை யாருடைய தலைமையில இந்த வேலைகளை கொடுத்தால் சரியாக இருக்கும்னு ஆர்எஸ்எஸ்ல யோசனை பண்ற போது, அன்றைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய மாநில இணையமைப்பாளராக இருந்த வீரத்துறவி ராமகோபாலன் அவருடைய வசம் இந்த வேலையானது கொடுக்கப்பட்டது. பட்டி தொட்டியெல்லாம் சுற்றுப்பயணம் செய்கிறார், மூலை முடுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் செய்கிறார். இந்த இயக்கத்திற்கென்று ஒரு செயல் திட்டம், அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கென ஊழியர்கள், அந்த ஊழியர்களுக்கான பயிற்சி முறைகள், அதன் பிறகு சாதனைகள் என்று இந்த இயக்கம் வளர்ந்து வந்த வரலாறு என்பது நெருப்பு ஆற்றை கடந்த ஒரு வரலாறு. நாம் பார்க்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நானூறு ஆண்டுகள் சிவலிங்கம் இல்லாத கோவில், கோவிலிற்கு உள்ள லிங்க திருமேனி, அதாவது சாமி இல்லை. நானூறு ஆண்டுகள் ஹைதர் அலியினுடைய அந்த படையெடுப்பிற்கு பயந்து பக்கத்தில் சத்துவாச்சாரியில் இருந்த அந்த லிங்க திருமேனியை கொண்டு வந்து மீண்டும் பிரதிஷ்டை செய்தது இந்து முன்னணி பேரியக்கம். அன்று தொடங்கி திருவாரூர் தேருகா தேராக இருக்கலாம், பொள்ளாச்சி கணபதிபாளையத்தில் இருந்த பசுவதை இறைச்சி அந்த கூடத்தை தடை செய்ததாக இருக்கலாம், எருமாடு என்று சொல்லக்கூடிய ஊட்டியில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோவிலினுடைய அந்த கோவில் நில ஆக்கிரமிப்பு இஸ்லாமியர்களுடைய சுடுகாட்டு பிரச்சனையாக இருக்கலாம், திருச்செந்தூர் கோவிலினுடைய விஷயமா இருக்கலாம். நாடு முழுக்க, தமிழகம் முழுக்க பல ஆயிரக்கணக்கான விஷயங்களை கையில் எடுத்து இந்துக்களுக்காக, குறிப்பாக ஆன்மீகத்திற்காக, தேசியத்திற்காக போராடி வருகின்ற இயக்கத்தை துவக்கிய ராமகோபாலன். அந்த இயக்கம் துவக்கப்பட்ட தினம் இன்னைக்கு. தமிழகத்தில் எல்லாரும் ஹிந்துன்னு சொல்கிறாங்க, எல்லாரும் தைரியமாக பொட்டு வச்சுட்டு போகிறாங்க, எல்லாரும் கோவிலுக்கு போகக்கூடிய தன்மையில் இருக்காங்க, எல்லாரும் லட்சோப லட்சம் பேர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை நோக்கியும், கோடிக்கணக்கான பேர் முருகனுக்காக ஆறு படை வீடு யாத்திரையை செல்லக்கூடிய பச்சை ஆடை அணிந்து செல்லக்கூடியவர்களும் இப்படி பல பேர் இன்னைக்கு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஆன்மீகம் செழித்து வளர்ந்திருக்கிறது. இந்த இழிவுபடுத்துகின்ற அந்த தன்மையெல்லாம் மாறி இருக்கிறது அப்படி சொன்னால் அதுக்கு காரணம் இந்து முன்னணி பேரியக்கம் தான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே கற்பில் சிறந்தவள் கண்ணகியா, சீதையா, மாதவியா என்று இழிவுபடுத்தி பட்டிமன்றம் நடத்த முடியாது. காரணம், அங்கே இந்து முன்னணிக்காரர் இருப்பான். எந்த இடத்துலையுமே தமிழ்நாட்டில் கோவில் நிலத்தை கோவிலுக்கு உபயோகம் இல்லாத அளவுக்கு ஆக்கிரமிப்பு என்ற வகையில் கோவில் நிலத்தை களவாட முடியாது. காரணம், அங்கே இந்து முன்னணி ஊழியர் இருப்பார். இப்படியாக தமிழகத்தை காக்கின்ற ஒரு காப்பாளர்களாக, ஒரு காக்கும் இயக்கமாக இன்றைக்கு இந்து முன்னணி இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு காரணம் எண்பதில் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களுடைய தலைமையில் ஆர்எஸ்எஸ்னுடைய வழிகாட்டுதலில் துவக்கப்பட்ட இயக்கம்தான். அந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு நாற்பத்தி ஐந்தாவது வயது. ஆகவே இணைவீர் இந்து முன்னணி. வணக்கம்.